பெருமானார் இல்லாத தொழுகை தொழுகை இல்லை என்பதை வைலுல் முஸல்லீன், தீனை பொய்ப்பிக்க கூடியவர்கள் யாரு? தொழுகையாளிகளாகவும் இருப்பார்கள். எனவே ஷேகுமார்களை பின்பற்றுவதாக இருந்தாலும், அருமையான சஹாபத்து பெருமக்களை பின்பற்றுவதாக இருந்தாலும், இவைகளுக்கு இடையில் வந்த தாபியூன்கள், தபவு தாபியீன்கள், இமாம்கள், முஹத்திஸூன்கள், முஃபஸ்ஸிரூன்கள் அனைவர்களை பின்பற்றுவதாக இருந்தாலும் கண்மணி நாயகத்தை தான் நாங்கள் பின்பற்றுவதாக அமையும் என்கின்ற ஈமானையும் சொல்லிக்கொள்ள வேண்டும்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
பக்த ரட்சகனும் சர்வ ஜீவ தயாபரனும் ஏக வல்லவனுமான அல்லாஹு இஸ்ஸத் தபாரக வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாகவும், இருளில் ஒளிவாகி இறைவன் அருள் நபியாகி வையகத்தில் ஈமானிய ஒளிச்சுடரேற்றிய இருளக சர்தார் கண்மணி காருண்ய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அஹ்லுல் பைத்தினர்கள், அசுஹாபுகள், அவுலியாக்கள், அக்தாபுகள், அவுதாதுகள், நுகபாக்கள், நுஜபாக்கள், புதலாக்கள், அஹியார்கள், அனைத்து நல்லடியார்கள் நம்மவர்கள் மீதிலும் வல்ல ரப்புல் ஆலமீனுடைய ஸலவாத்து என்ற கருணையும் சலாம் என்ற வந்தனமும் என்றும் நிலைக்கட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய திரு அழைப்பை ஏற்றவர்களாக ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்ற சமூகமளித்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய எல்லா படைப்புகளிலும் சிறந்த படைப்பாக நம்மை படைத்துள்ளான். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா பல கோணத்திலே அந்தஸ்துக்களை இந்த உலகத்திலே மனித சஞ்சாரமாகிய நமக்கு தந்துள்ளான். ஆனால் எவ்வளவு பெரும் அந்தஸ்தாக இருந்தாலும், எவ்வளவு சிறிய அந்தஸ்தாக இருந்தாலும், என்னிடத்திலே மிக சங்கையானவர்கள் தக்குவா உங்களில் யாரிடத்திலே மிகைத்திருக்கிறதோ அவரே என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவை சொல்லியிருக்கிறான். தக்குவா யாரிடத்திலே இருக்கிறதோ அவர் நினையாத புறத்திலிருந்து அவருக்கு ரிசுக்கு வழங்கப்படும் என்று அல்லாஹுவை சொல்லுகின்றான். தக்குவா யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களே மூமின்கள் என்று சொல்லுகின்றான். தக்குவா யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கற்றுத்தருகின்றான் என்று சொல்லுகின்றான். தக்குவா என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய கலாமின் வாயிலாகவும், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையாகவும், அருமை சஹாபத்து பெருமக்களுடைய வழிமுறையாகவும், அவுலியாக்களினுடைய தர்பியத்தாகவும் ரப்புல் ஆலமீன் கியாமத்து பரியந்தம் தாண்டி சுவர்க்கலோகம் வரைக்கும் இந்த தக்குவாவை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்மோடு வைத்திருக்கிறான். நாம் அந்த தக்குவாவை விட்டும் தூரமாகி விடாமல் என்றும் எப்பொழுதும் என் நிலையிலும் எவ்விடத்திலும் எக்காலத்திலும் எல்லோருடனும் தக்குவா என்னும் இரையச்சமுள்ள இரையச்சவான்களாக வாழுவதற்கு முதற்கண் எனக்கும் என் சார்ந்தோர்க்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் என்னும் நல்லுபதேசம் புரிந்து கொள்கிறேன். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவன் படைத்த எந்த ஒரு படைப்புமே ரப்புல் ஆலமீனுடைய வீணான படைப்பு என்று நாம் கருதிவிடக்கூடாது. அந்த எண்ணம் நம் உள்ளத்தில் இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய பெரும் அறிவிப்பாகிய ரசூல்மார்கள் நபிமார்களுக்கு கொடுத்த வஹி என்கின்ற அந்த அறிவிப்பை அல்லாஹ் நம்ல் என்கின்ற ஒரு படைப்புக்கு கொடுத்திருக்கிறான். இவ்வாறு நாம் சாதாரணமாக எந்த ஒரு படைப்பையும் எங்களுடைய வாழ்க்கையில் நினைத்து விடக்கூடாது. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக் என்றார்கள். இன்னமா புஇஸ்து முஅல்லிமா என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நான் அனுப்பப்பட்டது நற்குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காக என்றார்கள். நான் அனுப்பப்பட்டது உங்களுக்கு கற்றுத்தரக்கூடியவனாக என்றார்கள். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவன் ஜல்லஹாலுக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், உங்களுக்கு வேதத்தை ஓதி காண்பிப்பார்கள் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாத்திரமல்ல, அந்த வேதத்தை உங்களுக்கு கற்றுத்தருவார்கள். அது மாத்திரமல்ல, ஹிக்மத்து என்கின்ற ஞானத்தை கற்றுத்தருவார்கள். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு உங்களை தூய்மைப்படுத்துவார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அறிமுகப்படுத்துவதல்ல, பெருமானாருடைய அவர்களை அனுப்பப்பட்ட நோக்கங்களை, அவர்களை நாயகமாக அனுப்பப்பட்ட நோக்கத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அந்த நாயகத்தை நாளினத்தினுடைய அருட்கொடையாகவே தவிர வேறு ஏதாகவும் நான் அனுப்பவில்லை என்று ரப்புல் ஆலமீன் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன் என்று சொல்லுகின்றான். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சொல் செயல், அவர்கள் அங்கீகரித்த விடயங்கள், இவற்றை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு மார்க்கமாக்கி இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்ததால் அது மார்க்கமானதா, அல்லது மார்க்கமாக்குவதற்காக வேண்டி பெருமானாரை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அனுப்பினானா என்றால், கண்மணி காருண்ய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்தரங்க ஹகீகத்தை நாங்கள் அறிவதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு உணர்ந்து கொள்ளுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்களுடைய யதார்த்தத்தை நாங்கள் அறிகின்ற பொழுதுதான் இவ்வாறான விடை கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நான் எவ்வாறு தொழ நீங்கள் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்றார்கள். அத்தோடு பெருமானார் தொழுவதை போன்று தொழுவது நமக்கு கடமையாகின்றது. லவ்லான் அஷுக்கா அலா உம்மத்தி என் உம்மத்தின் மீது நான் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை என்றால், என் உம்மத்தை நான் கஷ்டப்படுத்தவில்லை என்றால் அவர்களுக்கு மிஸ்வாக்கு செய்யுமாறு ஒவ்வொரு உழுவுக்கும் பின்னால் நான் பணித்திருப்பேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்தினர்களுக்கு கஷ்டமாக இருக்குமா லேசாக இருக்குமா என்று பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு வந்த மார்க்கம் இந்த மார்க்கம். நம்முடைய கடமைகளை இன்று நாங்கள் கஷ்டங்கள் என்று சொன்னால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மனவேதனைப்படும் என்பது இந்த ஒரு ஹதீஸில் நமக்கு தெளிவாக முடியும். என் உம்மத்தின் மீது ஒவ்வொரு உது செய்ததற்கும் பின்னால் மிஸ்வாக்கு செய்வது கஷ்டம் இல்லை என்று இருந்தால் நான் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை, அவ்வாறு இருந்தால் நான் மிஸ்வாக்கு செய்யும்படி ஏவியிருப்பேன். இவ்வாறு பல கோணத்திலே பல விடயங்களை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். எனவே தொழுகை என்பதை நான் தொழுவதை எவ்வாறு கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வாறு தொழுதார்கள் சஹாபத்து பெருமக்கள். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொழுகையை மாத்திரம் நாங்கள் சரிவரச் செய்ய வேண்டுமா அல்லது எங்களுடைய வாழ்க்கையையே பெருமானாரை போன்று செய்ய வேண்டுமா என்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், அல்லாஹ்வை நாங்கள் நேசித்தால் போதும், அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டால் போதும், அல்லாஹ் சொல்லுவதை பின்பற்றினால் போதும், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதில் இன்று கடும் உறுதியாக பேசக்கூடிய மாந்தர்களை பார்த்து இந்த விடயத்தை சமர்ப்பிக்கின்றோம். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கடவுள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய அகிலத்தின் அருட்கொடையான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை நாங்கள் கடவுள் என்று சொல்லுவதற்கு காரணியாக இருப்பவர்கள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் அல்லாஹ்வை சொல்லித் தருவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான், வேறு யாரும் கிடையாது என்பது நிதர்சனம். அந்த நிதர்சனத்தை நாங்கள் உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. உதாசீனப்படுத்துவது பெரும் பாவம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? நாங்கள் தொழுகையிலே சீரானவர்களாக இருக்கலாம், சீராக தொழலாம், அல்ஹம்துலில்லாஹ். நம்மில் நிறைய பேர், இத்தனை பேர்களும் தொழுகையாளிகள் தான், இத்தனை பேர்களும் நாம் தொழக்கூடியவர்கள் தான், நம்முடைய தொழுகை சீராகத்தான் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போன்று எங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை சற்றேனும் உரசி பார்க்காவிட்டால் அந்த தொழுகை கூட வீண் போய்விடும் என்று சொல்லுகின்றான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா.
அராய் தல்லதி யுகத்திபு பித்தீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அராய் தல்லதி யுகத்திபு பித்தீன், தீனை பொய்ப்பிக்க கூடியவனை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தெரியுமா? ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், யத்தீம்களுக்கு கருணை காட்டாமல் அவர்களை அனைத்திலும் தட்டிவிடக்கூடியவர்கள் தீனை பொய்ப்பிப்பவர்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தீனை பொய்ப்பிப்பவர்கள் யார் என்பதை சொல்லுகின்றான். அவ்வாறு தீனை பொய்ப்பிக்க கூடியவர்கள் தொழுகையாளிகளாகவும் இருப்பார்கள். அந்த தொழுகையை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா வயல் என்ற நரகத்தில் போடுவான் என்று சொல்லுகின்றான். இறுதி வசனம் சொல்லுகிறது, ஃபவைலுல் லில் முஸல்லீன். தீனை பொய்ப்பிக்க கூடியவர்கள் யாரு? தொழுகையாளிகளாகவும் இருப்பார்கள். எனவே தொழுகையாளிகளாக மாத்திரம், சீராக தொழுதவர்களாக மாத்திரம் இருந்து விடுகின்ற அந்த நம்பிக்கையும் ஏமாற்றத்துக்குரியது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பெருமானார் இல்லாத தொழுகை தொழுகை இல்லை என்பதை ஈமானில் நாங்கள் அழகான முறையிலே சொல்லிக்கொள்ள வேண்டும். தொழுகையிலே ஃபாத்திஹா சூரா இல்லை என்றால் தொழுகை இல்லை. அதே தொழுகையில் அத்தஹியாத்திலே அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் என்பது இல்லை என்றால் அத்தஹியாத்து இல்லை, அத்தஹியாத்து இல்லை என்றால் தொழுகை இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீங்கள் பின்பற்றவில்லை என்றால் நீங்கள் சொல்லுகின்ற கடவுளுடைய நேசம் உனக்கு இல்லை என்பதுதான் அர்த்தம் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லுகிறான். இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ் குல், நபியின் நாயகமே நீங்களே சொல்லுங்கள். குல், நபிய நாயகமே யா ரசூலல்லாஹ்வே நீங்களே சொல்லுங்கள். இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், மக்களே நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்களே, என்னை பின்பற்றுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்ற நேசத்தை என்னில் வெளிப்படுத்துங்கள் என்கின்ற பாஷை நம்முடைய பாஷையானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கக்கூடியவர்கள் என்றால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்று சொல்லுங்கள் நாயகமே என்று அல்லாஹ்வே சொல்லுகின்றார். எனவே அருமையான ஷேகுமார்களை பின்பற்றுவதாக இருந்தாலும், அருமையான சஹாபத்து பெருமக்களை பின்பற்றுவதாக இருந்தாலும், இவைகளுக்கு இடையில் வந்த தாபியூன்கள், தபவு தாபியின்கள், இமாம்கள், முஹத்திசூன்கள், முஃபஸ்ஸிரூன்கள் அனைவர்களை பின்பற்றுவதாக இருந்தாலும் கண்மணி நாயகத்தை தான் நாங்கள் பின்பற்றுவதாக அமையும் என்கின்ற ஈமானையும் சொல்லிக்கொள்ள வேண்டும்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றுவது என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய மஹப்பத்திலே நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். பெருமானாரை பின்பற்றி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் பெருமானாருடைய லிசானாகிய முபாரக்கான நாவினூடாக. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை போன்ற வாழ்க்கையை சஹாபத்து பெருமக்கள் வாழுவதற்கு முயற்சித்ததன் காரணத்தினால் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அந்த சஹாபாக்களை சொல்லிவிட்டான். பெருமானாரை பின்பற்றி பின்பற்றி பின்பற்றுவதற்கு முயற்சித்து மஹப்பத்தை வெளிப்படுத்திய உச்சகட்டத்தின் காரணத்தினால் அந்த பத்ர் சஹாபாக்களை குறித்து அல்லாஹ் சொல்லிவிட்டான், உங்களுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டனே, அனைத்து பாவங்களையும் மன்னித்து விட்டேன், நீங்கள் நாடியதை செய்யலாம் என்ற அந்த உத்தரவாதத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகத்து மாந்தர்களில் சுகதாக்களாகிய அந்த பத்ரு சஹாபாக்களுக்கு மாத்திரமே கொடுத்திருக்கிறான். அந்த பத்ரு சஹாபாக்களில் கண்மணி நாயகம் தலைமை என்பதை மறந்துவிடக்கூடாது. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானிய சகோதரர்களே, நான் தொழுவதை எப்படி கண்டீர்களோ அப்படி தொழுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னான். பின்பற்றினால் அல்லாஹுவினுடைய அன்பு உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும் என்பதையும் சொல்லுகிறான். வெறுமனே நாங்கள் ஒன் சைட் லவ்வாக இருந்தால் வேஸ்ட் என்பதையும் அனைவர்களும் உணர்ந்திருக்கிறோம். இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நாங்கள் துஹிப்பூன் அல்லாஹ் என்கின்ற அந்த வட்டத்துக்குள் மாத்திரம் நிற்காமல் யுஹிப்புக்குமுல்லாஹ் என்கின்ற வட்டத்தையும் சேர்த்தால் தான் எங்களுக்கு லாபம். அருமையானவர்களே, ஈமானிய சகோதரர்களே, நேசம் என்பதை நாங்கள் இன்று பல கோணத்திலே கொடுக்கிறோம். நட்பு ரீதியாக கொடுக்கிறோம், காதல் ரீதியாக கொடுக்கிறோம், பெற்றோருக்கு பெற்றோருடைய பாச ரீதியாக கொடுக்கிறோம், பிள்ளைகளுக்கு பிள்ளை பாசத்தினூடாக கொடுக்கிறோம், ஆத்மீக உறவுகளுக்கு ஆத்மீக உறவின் ரீதியாக கொடுக்கிறோம். அந்த ஆத்மீக ரீதியான உறவுகளிலே அஹ்லுல் பைத்தினர்களுடைய நேசத்தையும் நாங்கள் பற்றி பிடித்திருக்கிறோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தையும் பற்றி பிடித்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய பரிபூரணத்துவமான அந்த நேசத்தை பற்றி பிடித்த மக்களாக நாங்கள் ஆகுவோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அல்லாஹ்வினுடைய நேசத்திற்கு சொந்தக்காரர்களாக எங்களை வாழுவதற்கு அவனே தௌஃபீக் செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆசியை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்றைய குத்துபாவுடைய பிரயோஜனம் அனைத்தையும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக.
யா அர்ஹமுர் ராஹிமீன யா அல்லாஹ், எங்களுடைய தொழுகைகளை பெருமானார் நாடிய தொழுகையாக தொழப்பட்டதாக கபூல் செய்வாயாக. எங்களுடைய வாழ்க்கையை பெருமானாரை பின்பற்றி உன் மஹப்பத்தை பெற்ற வாழ்க்கையாக ஆக்கிவிடுவாயாக. நாயனே, எல்லோருடைய உள்ளத்தையும் உடைக்காத மக்களாக எங்களை வாழ்ந்து மறைவதற்கு தௌஃபீக்கு செய்வாயாக. நல்லடியார்களாகிய சாலிஹின்களோடு சாதிக்கின்களோடு சேர்ந்திருப்பதற்கு தௌஃபீக்கு செய்வாயாக. நாளை மஹ்ஷரிலும் எங்களுடைய கபரிலும் ஜன்னத்திலும் கண்மணியான காருண்ய நபிகள் நாயகம் காட்டித் தந்த ஆத்மீக உறவுகளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நிலைத்திருப்பதற்கு தௌஃபீக்கு செய்வாயாக. அந்த ஜன்னத்துல் அலாவாகிய உன்னுடைய லிகாவையும் உம்மி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த தரிசனத்தையும் எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி அருள் புரிவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.